அடிப்படை வசதி செய்து கொடுக்காததால் தேர்தலை புறக்கணித்த இரண்டு கிராம மக்கள். வெறிச்சோடிய வாக்குச்சாவடி மையம். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே சீத்தூரணி மற்றும் கல்லூரணியில் அடிப்படை வசதி செய்து கொடுக்காததால் இரண்டு கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை தங்களுக்கு அடிப்படை வசதி செய்து கொடுக்கவில்லை எனவும், இதுகுறித்து கடந்த சில வருடங்களாக அரசு அலுவலரிடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை எனவும், அதனால் தாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பதாகவும் திட்டவட்டமாக கூறி தங்களது வீடுகளுக்கு கலைந்து சென்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரவீன் உமேஷ் டோங்ரே மற்றும் துணை காவல் கண்காணிப்பாளர் சி பி சாய் சௌந்தர்யன் அரசு அலுவலர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சீத்தூரணி, கல்லூரணி இரண்டு பகுதிகளிலும் பொதுமக்கள் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டதால் இளையான்குடி பகுதியில் பரபரப்பு நிலவியது.
மக்களுடைய பிரச்சனை இப்போ குறைய தீர்க்க வரை நாங்க ஓட்டு போடல.
எப்படி உடனே இன்னைக்கு எப்படி தீர்க்க முடியும்? இன்னைக்கு எப்படி தீர்க்க முடியும்?
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, ஆறு வருஷம் ஆச்சு.
நீங்க எனக்கு இப்பதான் சொல்லி நான் பேசிட்டு இருக்கேன். அப்புறம் நீங்க ஆறு வருஷம், அப்ப ஆறு வருஷம் முன்னாடி எலெக்ஷன் இது பண்ணிருக்காங்க.
மேடம், நீங்க சட்டமன்ற இல்ல இல்ல நீங்க சட்டமன்ற உறுப்பினர், நீங்க சட்டமன்ற உறுப்பினர், கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் வரை ஏடியே வந்து அதுக்கு அத்தாரிட்டி அதிகாரி ஏடி தான், அவரே எழுதி கொடுத்திருக்காரு.
நீங்க ஆறு வருஷம், நான் ரெண்டு வருஷமா தானே பண்ணிட்டு இருக்கேன்.
எழுதி கொடுத்த நடவடிக்கை இல்ல.
சரி, இப்ப நான் பேசியிருக்கேன்ல, இப்ப இதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க? நான் வந்து இவ்வளவு தூரம் பேசியிருக்கேன், இதுக்கு என்ன சொல்றீங்க? இவ்வளவு தூரம் நான் வந்து நின்று பேசுறேன்ல, இதுக்கு என்ன சொல்றீங்க?
நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க மேடம், எடுக்க எடுக்கட்டும்.
சரி, அதுதான் சொல்லியிருக்கேன். அப்ப உங்க மாதிரி தானே பேசுனேன்.
அதை அதை நீங்க சொல்லியிருக்கீங்க, எடுக்க சொல்லிருக்கேன், சார் சொல்றாரு எடுக்க சொல்றோம்னு.
ஆ,
நீங்க அதை முடிச்சுட்டு வாங்க, நாங்க அடுத்து ஓட்டு இந்த தேர்தல் நாங்க போட
எம்எல்ஏ அம்மா சொல்லும்போது மாற்று கருத்து இல்லை. நாங்கள் வந்து கண்டிப்பாக முதல்ல பண்ணித்தரோம்.
நீங்க அந்த தேர்தல் அப்ப உள்ளாட்சி அமைப்பு தேர்தல் வரும்ல, அதுல நிப்பாட்டுங்க. இல்லைன்னா அதை நிப்பாட்டுங்க. இது நடக்கலைன்னா நடக்கல நிப்பாட்டுங்க, இது நடக்கலைன்னா நிப்பாட்டுங்க.
இது இல்லைங்க, ஓட்டு இது நடக்கலைன்னா நிப்பாட்டுங்க.
இந்த ஊர்ல எதுவுமே யாரும் கண்டுக்கிறது இல்லை. என்ன பிரச்சனை வேலை இல்லை. ஓட்டு போட்டு மட்டும் வந்து தவறாக எங்களை வந்து. அதனால எங்களுக்கு சரியான பனிஷ்மெண்ட் பண்ணாத நான் ஓட்டு போட போக ஓட்டு போட போக முடியாது. ஆமா.